உலகமே இருளில் மூழ்கும், பொருளாதாரம் முடங்கும். ஆனாலும் ஒரு குட் நியூஸ். பாபா வங்காவின் கணிப்புகள். இந்த 2025ஆம் ஆண்டில் உலகமே இருளில் மூழ்கும் ஆபத்து உள்ளதாக பல்கேரிய தீர்க்க தரிசியான பாபா வங்கா கணித்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் அவரது சில கணிப்புகள் மனித குலத்திற்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. பல்கேரிய நாஸ்ட்ராமஸ் என அழைக்கப்படும் பாபா வங்காவின் கணிப்புகள் பல பலித்துள்ளன. இதனால் ஒவ்வொரு புத்தாண்டு பிறப்பின் போதும் இந்த ஆண்டுக்கான இவரது கணிப்புகள் என்ன என அறிந்து கொள்ள மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றன. 2024ஆம் ஆண்டின் இறுதியிலேயே 2025ஆம் ஆண்டுக்கான பாபா வங்காவின் கணிப்புகள் வைரலாக தொடங்கிவிட்டன. இதனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் தப்பித்தோம். இந்நிலையில் 2025ஆம் ஆண்டு சக்தி வாய்ந்த சூரிய புயல் வீசும் என்றும் அதனால் உலகமே முடங்கும் என்றும் கணித்துள்ளார் பாபா வங்கா. அப்படி ஒருவேளை சக்தி வாய்ந்த சூரிய புயல் வீசி உலகம் முடங்கினால் உலக நாடுகளின் வணிகம் தடைப்பட்டு பொருளாதாரமும் முடங்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இதுவரை எதுவும் உறுதிப்படுத்தப்படப்படவில்லை. இந்நிலையில் இந்த ஆண்டு அதனை உறுதிப்படுத்தும் வகையில் சம்பவங்கள் நடக்கும் என்பது பாபா வங்காவின் கணிப்பின் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பாபா வங்காவின் கணிப்புகளில் எவை எவை எப்படி பலிக்கப் போகின்றன என்பதை போக போக பார்க்கலாம்.